Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆரஞ்சு என்ன கலர்? அது ஆரஞ்சு கலர் அப்படின்னு நீங்க சொல்வீங்க. ஆனா முதல் முதல் ஆரஞ்சு கிரீன் கலர் தான் இருந்திருக்கு. சவுத் ஈஸ்ட் ஏசியால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரஞ்சு எல்லாம் இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல எல்லாமே கிரீன் கலர் தான் இருந்திருக்கு. இப்போ வரைக்கும் உலகத்துல ரொம்ப வார்மா இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஆரஞ்சு வரும் இல்லையா, அதுல நிறைய ஆரஞ்சு கிரீன் கலர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு நம்ம நிறைய இடங்களை சொல்ல முடியும். வியட்நாம், தாய்லாந்து இங்கெல்லாம் வரக்கூடிய ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அது இப்போ வரைக்கும் ஏன் லைஃப் டைம் அந்த ஆரஞ்சு கிரீன் கலர்ல தான் இருக்கும்னு சொல்றாங்க. புதுசா எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புல நிறைய விஷயம் கண்டுபிடிப்பாங்கல்ல, அந்த வரிசையிலேயே ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம வீட்ல இருந்து ஆபீஸ்க்கு கிளம்புறது எந்த அளவுக்கு டேஞ்சர்னா, முன்னாடி எல்லாம் போருக்கு போவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு டேஞ்சரானது அப்படின்னு சொல்றாங்க. எது கூட கம்பேர் பண்றாங்கன்னா உசுருக்கு சேதாரம் அதிகம்னு கம்பேர் பண்றாங்க. இது எப்படிப்பா அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன ஆகுதுன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க வீட்டுல இருந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகும்போது கொஞ்சம் லேட்டானா கூட அவசர அவசரமா கிளம்பி போறாங்க. இதனால நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. முன்னாடி எல்லாம் வாரில் எந்த அளவுக்கு டெத் நடந்துட்டு இருந்துச்சோ அதை விட ஹையரா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. டெத் மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு அடியும் படுது. ஸோ அந்த அளவுக்கு டேஞ்சரான ஒரு விஷயம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ப்ளூட்டோ பிளானட் இருக்குல்ல, அதை விட சர்ஃபேஸ் ஏரியா ரொம்ப அதிகமா இருக்கிறது எது அப்படின்னு கேட்டா ரஷ்யா தான். ஸோ ரஷ்யால அதிகமாவே சர்ஃபேஸ் ஏரியா இருக்கு ப்ளூட்டோவோடன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாருமே இந்த வில்லம்பு விதையை பார்த்திருப்போம். இந்த போ அண்ட் ஆரோவை பத்தி ஹிஸ்டாரிக்கலையும் அரபிக்கலையும் என்ன சொல்றாங்க தெரியுமா? டைரக்டா ஹிட் பண்றதுக்கு மட்டும் அப்போ அவங்க போ அண்ட் ஆரோவை யூஸ் பண்ணல, அதாவது 180 டிகிரில வளைஞ்சு போய் அட்டாக் பண்றதுக்கும் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ யூஸ்வலாக நம்ம ஏதாவது ஒரு டார்கெட்னா நேரோவா ஸ்ட்ரைட்டா தானே விட ட்ரை பண்ணுவோம். ஆனா அதெல்லாத்துக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா நெருப்பை வச்சு அந்த வில்லம்பை யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பக்கமா வில்லம்பை விட்டாங்க அப்படின்னும் போது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா எந்த இடத்த டார்கெட் பண்றாங்களோ அந்த இடத்துல அக்யூரேட்டா அவங்களால அடிக்க முடியுமா? ஸோ அதுக்கு வந்து நிறைய விஷயங்களை பார்ப்பாங்க. ஹேரோடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கு அண்ட் எந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ல போகுது, எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தனா இருக்கு அந்த ஏரோ அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்து தான் இதை பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ட்ரெயின்டான ஒரு ஸ்பெஷலிஸ்டால மட்டும் தான் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண முடியுமா. ஃபர்ஸ்ட் 3D ஃபிலிமை 1922 தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துடைய பேரு பவர் ஆஃப் லவ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது பெருசா இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பீரியட்ல என்ன எல்லா கேரக்டரும் முன்னாடி வருது பின்னாடி போகுது அப்படின்ற மாதிரி பயங்கரமா பயந்து அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ 70, 80, 90, 10 வரைக்கும் போய்கிட்டு இருக்கோம். இந்த படத்துடைய க்ளோசிங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். என்னன்னா எண்ட் அப்போ ஒரு கண்ணை மூடி இன்னொரு கண்ணில் பாருங்க, இன்னொரு கண்ணில் மூடி இன்னொரு கண்ணை பாருங்க அப்படின்ற மாதிரி தான் எண்டே பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட அதிசயமான படம் இல்லையா, நீங்க ரெண்டு கலர்ல பார்க்கும்போது தாங்க இது தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு நாலேஜை கெயின் பண்ற மாதிரி இந்த படத்தையே எண்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த படத்துடைய ஃபுட்டேஜ் நம்ம கிட்ட இல்லை. இருந்திருந்தா இப்பவும் இந்த படத்தை கொண்டாடி இருப்பாங்க. F-16 ஒரு ஃபைட்டர் ஜெட் இருக்கு. இந்த ஜெட் மாதிரியே டெரடாக்டல் அப்படின்ற ஒரு பெரிய பறவை இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது பறவைன்னு சொல்ல முடியாது, ஒரு டைனாசர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதோடைய விங்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 32 அடி அளவுக்கு ரொம்ப பெரிய விங்ஸ், ஜைஜாண்டிக்கான விங்ஸை வச்சிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இதோடைய துரும்போ மிஞ்சினதோ எதுவுமே நமக்கு கிடைச்சது கிடையாது. ஆனால் ஏதோ குட்டி குட்டி விஷயங்களை வச்சு அதை ஜாயின் பண்ணி இந்த டெரடாக்டல் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளால சொல்ல முடியும். இதை இன்ஃபேக்ட் நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. ஜூராசிக் பார்க்கில் கூட அங்கங்கே கேமியோ ரோல் பண்ணியிருக்கும். Queen Elizabeth இருக்காங்களே, அவங்களுடைய ஹேண்ட்பேக்கை ஒரு மெசஞ்சராகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே அவங்க ஹேண்ட்பேக் கையிலேயே வச்சிருப்பாங்க. அவங்களுடைய வேலையாட்கள்லாம் அந்த ஹேண்ட்பேக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு யார் கூடயாவது பேசிட்டு இருக்கும்போது பேசினதெல்லாம் போதும் வாங்கப்பா கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கையில் இருக்கிற ஹேண்ட்பேக்கை இன்னொரு கைக்கு மாற்றுவாங்க. உடனே அவங்களுடைய ஆட்கள்லாம் வந்து சரி சரி போதுங்க மேம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிருவாங்களாம். இன்னொரு விஷயம், அவங்களுடைய ஹேண்ட்பேக்கை டப்புன்னு கீழே போட்டுருவாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, ஒரு வேலை யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கும்போது பொலிட்டிக்கலாக ஏதாவது கொஸ்டினை ரைஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவங்களுக்கு பிடிக்கல, இப்பவே இந்த கான்வர்சேஷனை எண்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா உடனே ஹேண்ட்பேக் கீழ் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஆட்கள்லாம் போதும் போதும் விடுங்க மேம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய ஹேண்ட்பேக்கை நிறைய பேருக்கு கொடுக்கக்கூடிய கான்வர்சேஷன், அதாவது மெசேஞ்சராகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.